ஸ்தோத்திரம் காலை மன்னா பழுகி பெருகுதல் தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்கள் ஆகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவுது என்றார் அது அப்படியே ஆயிற்று ஆதி இதன் எழுத்திற்குரிய அர்த்தத்தின்படி பூமியானது மிருக ஜீவன்கள் ஊர்வன போன்ற பூமிக்குரிய ஜீவ ஜீவராசிகளையே பிறப்பிக்க கூடும் ஆவிக்குரிய கருத்தின்படி பூமிக்குரிய மனிதர் அதாவது உலக பொருட்களையே பற்றிக்கொள்ளும் சுவாபம் உள்ளவர்கள் ஆதாயப்படுத்தும் ஆத்துமாக்களும் அப்படிப்பட்ட பூமிக்கு அடுத்த ஆசை உள்ளவர்களாகவே இருப்பர் அவ்வாறே புதிய பூமிக்கு செல்லும் பரிசுத்த வான்கள் புதிய பூமிக்குரிய பரிசுத்த வான்களையே பிறப்பிக்க கூடும் பூமியினால் பூமிக்கு மேல் பறக்கும் பறவைகளை பிறப்பிக்க இயலவில்லை ஆதியாகமும் இருவது இப்பூமிக்குரிய சுவாபம் உள்ளவர்கள உள்ளவர்களால் புதிய எருசலேமுக்கும் சியோனுக்கும் உரியவர்களை அல்லது தெய்வீக சுவாபம் உள்ளவர்களை பிறப்பிக்க முடியாது மேலும் புதிய பூமிக்கு செல்லும் பரிசுத்தவான்களால் உன்னத ஜீவியம் செய்து கத்தருடைய ரகசிய வருகையில் எடுத்து கொள்ளப்படுவதற்கு ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியாது நீங்கள் சென்றடைந்திருக்கும் தூரத்திற்கு அப்பால் மற்றவர்களை உங்களால் வழிநடத்த முடியாது ஆவிக்குரிய ரீதியில் உன்னதமான நிலையில் இருக்கும் பரிசுத்த வான்களால் மட்டுமே ஆவிக்குரிய ரீதியில் உன்னத நிலையில் உள்ள பரிசுத்தவான்களை பிறப்பிக்க முடியும் மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும் ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும் யோவான் மூன்று ஆறு எல்லா மாம் மாம்சீக ஸ்வாபங்களையும் நாம் களைந்து போடுவோமாக ஏனெனில் அவை நமக்குள்ளும் மற்றவர்களுக்குள்ளும் மரணத்தை விளைவிக்கும் நாம் ஆவியில் நடந்து ஆவியின் கனிகளை தேவனுக்கு கொடுத்து அதே ஆவிக்குரிய அனுபவத்திற்கு நேராய் அநேகரை வழிநடத்துவோமாக ஆமென் ஆமேன்